இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம சீலா மீனை வச்சு ஒரு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீலா மீனை பொறுத்த வரைக்கும் குழம்புக்குமே நல்லாயிருக்கும், வறுவலுக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சீலா மீன் வறுவலுக்காக அரை கிலோ போல் சீலா மீன் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஒரு எலுமிச்சை பழத்தோடைய சாறை பிழிஞ்சு விட்டுடலாம். அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நிறைய மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். வறுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் மீன் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போ மீன் வந்து நல்லா ஒரு சைடு வந்து செவந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அந்த பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இருக்கிற எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு நல்ல சூப்பரான சீலா மீன் வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சீலா மீன் வறுவலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.